இப்போ இடத்துல நீங்கள் அந்த மாதிரி சொல்கிற மாதிரி வாங்க முடியாது, பிரித்து பிரித்து வாங்க முடியாது. தங்கத்தில் நீங்கள் ஒரு ஒரு சவரனாக பிரித்து வாங்கலாம், ஒவ்வொரு கிராமாக வாங்கலாம், ஒவ்வொரு மில்லிகிராமாக கூட வாங்கலாம். எண்பத்தி ஒன்பதினாயிரம் தங்க அணுக்கள் உருவாக்கப்படும். ஒரு செகண்டுக்கு எண்பத்தொம்போதாயிரம் தங்க அணுக்கள் அப்படின்றப்போ, சரி நாம் இதை எத்தனை நாள் இருந்தால் ப்ராக்டிக்கலாக கொண்டு வரலாம், தங்கமாக்கலாம், இதுக்கு எவ்வளோ நேரம் எடுக்கும், எவ்வளோ செலவு எடுக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு செகண்டுக்கு தான் எண்பத்தி ஒன்பதாயிரம். அந்த செகண்டை ஒரு நாளாக அப்படி மாற்றணும்னு வைங்க. ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் மாற்றினோம்னா முப்பத்தி ரெண்டு கோடி. அந்த நூற்றி பதினோரு நாள் இந்த ஆராய்ச்சியில் இருந்து இதை வந்து ப்ரொடக்ஷன்ற மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி பண்ணோம்னா இருபத்தி ஒம்பது மில்லிகிராம் கிடைக்கும். அந்த எண்ப இருபத்தொம்போது மில்லிகிராம் தங்கத்தினுடைய விலை எவ்வளோ தெரியுங்களா? இருபத்தஞ்சி ரூபா. ஈயத்திலேருந்து தங்கத்தை உருவாக்கலாம். ஆனால் உருவாக்குனா நூற்றி பன்னெண்டு நாட்கள் வெயிட் பண்ணி அந்த தங்க அணுக்களை உற்பத்தி பண்ணி எல்லாம் கிடைக்கிற ரூபா வெறும் இருபத்தஞ்சி ரூபா மதிப்புள்ள இருபத்தி ஒம்பது மில்லிகிராம். ஒரு கிராம்ன்றது வந்து ஆயிரம் மில்லிகிராம் சேர்ந்து ஒரு கிராம். தங்கம் ஒன்று மட்டும்தான் ஃப்ளக்ஸி பிளான் இருக்குது. முப்பது லட்ச ரூபா பெருமானம் உள்ள நகைகள் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. சுமார் இன்றைக்கி இருக்கிற கணக்குப்படி ஒரு பத்து பவுன் பன்னெண்டு பவுன் வாங்கினீங்கனாலே பத்து லட்ச ரூபா வந்துடுது. முப்பத்தி ஆறு சவரன் நகை வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, வேணும் ஒரு திருமணத்துக்கு. ஆனால் பணம் அந்த அளவுக்கு இல்லை, அதில் பத்து சதவீதம் இப்போ இருக்குது அப்படின்னா அந்த பத்து சதவீதம் பணத்தை கொண்டு போய் கொடுத்து ஒரு மூணு சதவீதம், அதாவது முப்பத்தி ரெண்டு சவரன்னா ஒரு மூணே கால் சவரன் மூன்றரை சவரன் தங்கத்தை வாங்கலாம். அப்படி மாதம் மாதமாக கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கக்கூடிய வாய்ப்பு தங்கத்தில் மட்டும்தான் இருக்குது. ஏன் ஈவன் ஒரு கண்ட்ரியோடைய பிரைம் மினிஸ்டர் நினச்சா கூட தடுக்க முடியாத ஒரு விஷயமா தங்கத்தோட விலை.
கோல்டு ரேட் அதிகமா இதாகிறதுக்கு வந்து உற்பத்தி வந்து அதிகமா இல்லாதது அப்படின்றதும் இங்க பார்க்கப்படுது. ஆனா இங்க ஒரு விஷயம் என்னன்னா, ஐரோப்பிய அணு ஆராய்ச்சி மையம் ஒண்ணு வந்து இப்போ ஈய அணுக்கள வந்து ஒண்ணுக்கொண்ணு மோத வைக்கிறதுனால தங்கத்த உருவாக்கலாம் அப்படின்ற ஒரு முயற்சி பண்ணி அதுல தங்கத்தையும் உருவாக்கியிருக்காங்க. இது எவ்ளோ பாசிபிளா இருக்கும் சார் ஃபர்ஸ்ட்டு?
ஆம், இது ஒரு இன்ப அதிர்ச்சி தான். ஒரு பக்கம் பார்த்தா பரவாயில்ல, எல்லாருடைய வயிற்றுலையும் பால் வார்த்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல சார், ஏழைகளோட வயிற்றுல பால் வார்த்துச்சு, இந்த மாதிரி நல்ல ஒரு விஷயம் வந்திருக்கு அப்படின்றப்போ ஈய துகள்களை ஈய அணுசக்தி இது பண்ணி தங்கமாக மாற்றுறது ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், நான் கூட கேள்விப்பட்டேன். அப்படி வந்தால் ஒரு கால் நல்ல விஷயம் நடக்கும். ஆனால் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தோன்னா வாய்ப்பு இருக்குது. சரி, வாய்ப்பு இருக்குது, நடக்கும். ஆனால் அவங்களுமே என்ன சொல்லியிருக்காங்க விஞ்ஞானிகள் எல்லாமே, இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சாத்தியம் கிடையாது, மாற்றுறதுக்கு உண்டான முயற்சிகள் நடந்துகிட்ருக்கு. இந்த ஆராய்ச்சி இன்றைக்கி நேத்திக்கு இல்லை, கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்க விஷயங்கள்.
Okay, okay.
ஆமாம், இதில் வந்து ஒரு இரண்டாயிரம் மூன்றாயிரம் வருஷங்களாக கூட நடந்துகிட்ருக்கு. அப்போலாம் வந்து சித்தர்கள் சொல்லுவோம் இல்லையா, அவங்களாம் வந்து ரசவாடைன்னு சொல்லுவாங்க, அந்த ரசவாதம் அப்படின்வாங்க. மெர்க்குரி பாதரசத்தை எடுத்து அதை வந்து தங்கமாக மாற்றணும் அப்படின்ட்டு அவங்களாம் ட்ரை பண்ணாங்க. அதுக்கு எந்த ப்ரூஃபும் கிடையாது.
Okay, okay.
சில சித்தர்கள் மாற்றினாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆனால் எந்த விதமான ப்ரூஃபும் வரல. அதை ஒரு அதையொட்டி தான் இப்போ விஞ்ஞானிகள் ஈயத்தை வந்து மாற்றுறதா ஒரு பல வருடங்களாக இந்த இது இருந்துக்கிட்டு இருக்கு. அதில் ஓரளவுக்கு வெற்றி கூட அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஓரளவுக்கு எட்டி வந்துட்டாங்க. ஆனால் அதில் ப்ராக்டிக்கல்னு ஒன்று இருக்குது.
Okay sir.
அதெல்லாம் வந்து முழுசாக வந்தால் மட்டும்தான் அது வெற்றி அடையும்.
ஓகே.
சரி, இதை பற்றி என்ன நானும் அதை பற்றி ஒரு ஆராய்ச்சி சின்ன ஒரு இது பண்ணேன். அதை பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா, இவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த ஹெச்எல்சின்னு சொல்கிறோம் இல்லையா, ஈயம் இது. அந்த ஈயத்தை வந்து ஒன்றோட ஒன்று மோத வச்சாச்சுன்னா தங்க அணுக்களாக மாறும். அப்படி தங்க அணுக்களாக மாறணும்னா அது பெரிய ப்ராசஸ், சும்மா சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு செகண்ட் ஒன்றுக்கு அந்த மாதிரி ஈயம் இருக்கிற இது பண்ணி மோத வச்சு நம்ம விஞ்ஞானிகள் வந்து விஞ்ஞானபூர்வமாக பண்ணாங்க, ஆராய்ச்சி பண்ணாங்கன்னா எண்பத்தி ஒன்பதினாயிரம் தங்க அணுக்கள் உருவாக்கப்படும்.
ஓகே.
எண்ணிக்கை என்னமோ பெருசாக இருக்குது. ஒரு செகண்டுக்கு எண்பத்தொம்போதாயிரம் தங்க அணுக்கள் அப்படின்றப்போ, சரி நாம் இதை எத்தனை நாள் இருந்தால் ப்ராக்டிக்கலாக கொண்டு வரலாம், தங்கமாக்கலாம், இதுக்கு எவ்வளோ நேரம் எடுக்கும், எவ்வளோ செலவு எடுக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு செகண்டுக்கு தான் எண்பத்தி ஒம்பதாயிரம்.
ஓ.
அந்த செகண்டை ஒரு நாளாக அப்படி மாற்றணும்னு வைங்க. ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் மாற்றினோம்னா முப்பத்தி ரெண்டு கோடி முப்பத்தி ரெண்டு கோடி தங்க அணுக்கள் உருவாக்கலாம்.
ஓகே.
எண்பத்தி ஒம்பதாயிரம் ஒரு செகண்டுக்கு, ஒரு மணி நேரத்துக்கு முப்பத்தி இரண்டு கோடி. சரி பரவாயில்ல, முப்பத்தி ரெண்டாயிரம் முப்பத்தி ரெண்டு கோடி நமக்கு வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதை நமக்கு ஒரு மில்லிகிராம், கிராம் கிடையாது, ஒரு மில்லிகிராம்.
கிராம்.
ஒரு மில்லிகிராம்னா இருபத்தி ஒம்பது மில்லிகிராம் அளவுக்கு முதல் எக்ஸ்பெரிமெண்ட் நடந்திருக்கு. அந்த இருபத்தி ஒம்பது மில்லிகிராம் எடை உள்ள தங்கமாக மாற்றணும் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு தேவை எண்பத்தி ஆறாயிரம் கோடி தங்க அணுக்கள் தேவைப்படுது.
ஓ.
இந்த எண்பத்தி ஆறாயிரம் கோடி தங்க அணுக்களை நம்ம பிரித்து எடுக்கணும் பண்ணணும்னா நூற்றி பதினோரு நாள் நமக்கு தேவைப்படுது. அந்த நூற்றி பதினோரு நாள் இந்த ஆராய்ச்சியில் இருந்து இதை வந்து ப்ரொடக்ஷன்ற மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி பண்ணோம்னா இருபத்தி ஒம்பது மில்லிகிராம் கிடைக்கும். அந்த எண்ப இருபத்தொம்போது மில்லிகிராம் தங்கத்தினுடைய விலை எவ்வளோ தெரியுங்களா? இருபத்தஞ்சி ரூபா. ஈயத்திலேருந்து தங்கத்தை உருவாக்கலாம். ஆனால் உருவாக்குனா நூற்றி பன்னெண்டு நாட்கள் வெயிட் பண்ணி அந்த தங்க அணுக்களை உற்பத்தி பண்ணி எல்லாம் கிடைக்கிற ரூபா வெறும் இருபத்தஞ்சி ரூபா மதிப்புள்ள இருபத்தி ஒம்பது மில்லிகிராம். ஒரு கிராம்ன்றது வந்து ஆயிரம் மில்லிகிராம் சேர்ந்து ஒரு கிராம். அத்தனை இத்தினோண்டு ஒரு ஒரு குண்டு மணிக்கும் மூணில் ஒரு பங்கு நம்ம சொல்கிறது. அப்போ ஒரு குண்டு மணிக்கு முந்நூறுரூவா ஒரு வருஷம். ஒரு குண்டு மணிக்கு ஒரு வருஷம் வெயிட் பண்ணணும் அப்படின்னா, பத்து வருஷம் வெயிட் பண்ணணும் ஒரு கிராமுக்கு. இது சாத்தியமா? இதுக்கு உண்டான செலவினங்கள் சாத்தியங்கிற உண்டு. பத்து வருஷம் வெயிட் பண்ணிட்டு போனால் என்ன இருக்குது? இப்போ உற்பத்தி பண்ணால் பத்தாவது வருஷம், இப்போ அடுத்த நாள் திருப்பதி உற்ப உற்பத்தி அதனுடைய இது அடுத்த ஒரு பத்தா பத்து வருஷம் ஒரு நாளில் வந்துடும் அப்படி. ஆனால் இதுக்கு உண்டான செலவுகள் இருக்குல்ல.
சப்போஸ் இந்த குவான்டிட்டி இன்கிரீஸ் பண்ணி அதே டைம்ல இன்னும் இன்கிரீஸ் ஆனா அது எப்படி இருக்கும் சார்?
எல்லாம் இருக்கும். பட் செலவினங்கள் அதை பாருங்கள். நீங்கள் வெயிட்டிங் பீரியட் இருக்குல்ல, இந்த நூ உங்களுக்கு வந்து ஒரு நூற்றி பதினோரு நாள் வெயிட் பண்ணி இருபத்தொம்போது மில்லிகிராம் வெறும் இருபத்தஞ்சி ரூபா அப்படின்ற பட்சத்தில் ஈஸியாக நீங்கள் இம்போர்ட் பண்ணிட்டு போயிடலாம். தங்கத்தை பூமியிலேருந்து வெட்டி எடுத்துகிட்டு போகலாம். அது அதை விட கம்மியான விலையில் கிடச்சிருதுல்ல, உரிய நேரத்தில் கிடைக்குதுல்ல. இப்போ நான் இப்படி ரிவர்ஸில் சொல்கிறேன், இவ்வளோலாம் கஷ்டப்பட்டு ஒரு செயற்கை வைரத்தை உண்டு பண்ணுறதுக்கு நூற்றி பதினோரு நாள் வெயிட் பண்ணால் ஒரு இருபத்தொம்போது மில்லி பத்து வருஷம் வெயிட் பண்ணால் ஒரு கிராம் கிடைக்குது. அப்போ அதோட ப்ரீஷியஸ் எவ்வளோ, அதனுடைய தன்மை எப்படி இருக்குது? பத்து வருஷம் வெயிட் பண்ணி நீங்கள் வந்து ஒரு கிராம் பத்தாயிரம் ரூபாய்க்கும், அப்போ அதனுடைய விலை இன்னும் ஜாஸ்தியில் போயிட்டு இருக்கும். உற்பத்தி செலவு, ஆர் வெயிட்டிங் பீரியட், பத்த வட்டி
இருக்கிற தங்கத்தை விட அது இன்னும் ரேட் அதிகமாகும்.
ஆகும் இல்லையா?
ஆமா சார்.
அதை தான் நான் சுற்றி வளைச்சி சொல்கிறேன், வேறு ஒன்றும் கிடையாது.
ஓகே ஓகே
சிம்பிளான விஷயம். இங்கே இந்த பொருள் கிடைச்சிருது, பத்தாயிரம் ரூபாய்க்கு கிடைக்குது எனக்கு இந்த பொருள். இந்த பொருளையும் மாதிரி தயார் பண்ணுறேன். ஆனால் தயார் பண்ணி என் கைக்கு வர்றதுக்கு இன்னும் பத்து வருஷம் ஆகும்.
Okay okay.
அப்படின்னு வச்சுட்டிங்கன்னா பத்து வருஷம் கழித்து நான் வெயிட்டிங் பண்ணி அதுக்கு எனக்கு வயசாகி போயிடுமே. அதனால் இப்போ
அது வாங்குற அளவுக்கு எனக்கு அப்ப இன்னும் காசு இருக்குமா அப்படி?
இதெல்லாம் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் பட் வந்தால் சந்தோஷம் தான். நான் வரக்கூடாது அதுக்கு எதிரி அப்படிலாம் கிடையாது. ப்ராக்டிக்காக நான்
அதுல இருக்கக்கூடிய விஷயங்கள் சொல்றேன். சப்போஸ் இது வந்து செலவினங்கள் வந்து அதிகரிக்காம இன்னும் அடுத்தடுத்து ஒரு டெக்னாலஜி எடுத்துட்டு வந்து இது அதிகமா வந்து அ தங்கம் வந்து இது பண்றாங்க அப்படின்னும் போது, இந்த இப்போ இருக்கக்கூடிய தங்க இதுக்கான ஒரு டிமாண்ட் அப்படின்றது குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக குறையும். ஒரு பொருளுக்கு இன்னொரு பொருள், இப்போ வந்து பெட்ரோல் இருக்குது, நம்ம வண்டி ஓட்டிக்கிட்டு இருந்தோம். பெட்ரோலுக்கு பதில் இப்போ கேஸ் வந்துருச்சு அப்படின்னா நம்ம எல்பிஜி வந்துச்சு. எல்பிஜி வந்ததுக்கப்புறம் சிஎன்சி வந்துச்சு. எல்லாமே சந்தோஷம் தானே. அதுக்கு உண்டான மவுஸ் குறையுமானா பெட்ரோல் இருக்கும். ஆனால் அதே டைமில் எனக்கு அந்த சிஎன்ஜி வச்சு கம்ப்ரஸர் நேச்சுரல் கேஸ் அதை வச்சு நான் பண்ணக்கூடிய வாகனங்கள் அந்த மாப்பிள்ளை இதெல்லாம் வச்சுருந்தேன்னா எனக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமான விஷயம் தானே.
ஆமா.
அதனால் இது வந்து வியாபாரி ஒருத்தர் பாதிக்கப்படுறாரு அப்படி இப்படிலாம் கிடையாது. வந்தால் அனைவருக்குமே ஒரு நல்ல விஷயம்தான்.
Okay okay sir. இருபதாயிரம் சம்பளம் வாங்குறாங்க, இருபத்தஞ்சாயிரம் வாங்குறாங்க, அவங்களுக்கும் கோல்டு வாங்கணும் அப்படின்னு இருக்கும். அவங்க எந்தெந்த ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணா கரெக்டா இருக்கும் இப்போ இருக்க சுச்சுவேஷன்? ஏன்னா எண்பதாயிரம் ஒரு லட்சம் போனாலும் கோல்டு வாங்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் வந்து யாருக்கும் போக போறது கிடையாது. அப்போ அதுக்கு என்ன பண்ணலாம் சார்?
எல்லாத்துக்குமே ரொம்ப முக்கியமானது பணம் தாங்க. பணம் கையில் இருந்துச்சுன்னா நம்ம முதலீடு பண்ணலாம். சரி, அந்த பணத்தை எப்படி கொண்டு வரலாம் அப்படின்றது தான் மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா, இது ஒரு ஒரு நாம் சந்தோஷப்படக்கூடிய விஷயம் என்னென்னா, ஒரு லேண்டை நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா, அந்த லேண்டோடைய மதிப்பு ஒரு முப்பது லட்ச ரூபா அப்படின்னா, மொத்த அமௌண்ட்டு முப்பது லட்ச ரூபா நீங்கள் சேமித்து கொண்டு போய் கொடுத்தா மட்டும்தான் அந்த லேண்டை நீங்கள் வாங்க முடியும். ஒரு ரெண்டாயிரம் சதுரடி இருக்க இடம், ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடின்னு ஒரு கிரவுண்டுன்னு சொல்லுவாங்க, அஞ்சரை சென்ட்டு இப்போது. அந்த இடத்த ஒருத்தர் முப்பது லட்ச ரூபா ஃபிக்ஸ் பண்ணிட்டார் விலை வாங்கிறதுக்கு. வாங்கிட்டாருன்னா முப்பத் முப்பது லட்சத்தையும் கொண்டு போய் முழுக்க கொடுத்தாலும் அது பத்திரம் பதிவு பண்ண முடியும், இவர் பேருக்கு அது மாறும். ஐயா என்கிட்ட வந்து ஒரு பத்து சதவீதம், அதாவது ஒரு மூணு லட்சம் மட்டும் இப்போ பணம் இருக்கே, அதுக்கு மட்டும் எனக்கு கொடுங்க, ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடின்றதை இரநூத்தி நாற்பது சதுரடி கொடுங்க அப்படின்னா யாருமே அப்படி பிரித்து விற்க மாட்டாங்க, விற்க முடியாது, வாங்க முடியாது. மூணு லட்ச ரூபா பணம் இருந்தால் கூட. அப்போ என்ன ஆகும், இந்த இவர் வந்து மூணு லட்சம் மூணு லட்சமாக சேர்ப்பார். ஒரு பத்து மாதங்கள் சேர்த்தோனையும் அதுக்கப்புறம் கொண்டு போய் கொடுக்குறாருன்னு வைங்க. அப்போது அந்த விலை முப்பது லட்சன்றது நாற்பது லட்சம் சொல்கிறான்னா ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அந்த மாதிரி விலை உயர்ந்துடும்.
ஓகே.
ஆனால் தங்கம் ஒன்று மட்டும்தான் ஃப்ளெக்ஸி பிளான் இருக்குது. என்ன ஃப்ளெக்ஸி பிளான் அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் ஒரு முப்பது லட்ச ரூபா பெருமானம் உள்ள நகைகள் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. சுமார் இன்றைக்கி இருக்கிற கணக்குப்படி ஒரு பத்து பவுன் பன்னெண்டு பவுன் வாங்கினீங்கனாலே பத்து லட்ச ரூபா வந்துடுது. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு முப்பத்தி ஆறு சவரன் நகை வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, வேணும் ஒரு திருமணத்துக்கு. ஆனால் பணம் அந்த அளவுக்கு இல்லை, அதில் பத்து சதவீதம் இப்போ இருக்குது அப்படின்னா அந்த பத்து சதவீதம் பணத்தை கொண்டு போய் கொடுத்து ஒரு மூணு சதவீதம், அதாவது முப்பத்தி ரெண்டு சவரன்னா ஒரு மூணேகால் சவரன் மூன்றரை சவரன் தங்கத்தை வாங்கலாம். அப்படி மாதம் மாதமாக கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கக்கூடிய வாய்ப்பு தங்கத்தில் மட்டும்தான் இருக்குது. இப்போ இடத்துல நீங்கள் அந்த மாதிரி சொன்ன மாதிரி வாங்க முடியாது, பிரித்து பிரித்து வாங்க முடியாது. தங்கத்தில் நீங்கள் ஒரு ஒரு சவரனாக பிரித்து வாங்கலாம், ஒவ்வொரு கிராமாக வாங்கலாம், ஒவ்வொரு மில்லிகிராமாக கூட வாங்கலாம்.
சரி, இப்போ எல்லாமே ஒரு சமமான நிலையில இருந்தும் தங்கம் விலை குறையலனாலும் பரவாயில்ல. ஆனா இப்போ லைட்டா கொஞ்சம் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டும் இருக்கு. அதுக்கு பின்னாடி இருக்க காரணம் என்னவா இருக்கு சார்?
இது வந்து யாராலுமே தடுக்க முடியாதுங்க. இப்போ நானாகட்டும், நீங்களாகட்டும், இல்லை மற்றபடி அரசியல்வாதிகளாகட்டும், ஏன் ஈவன் ஒரு கண்ட்ரியோடைய பிரைம் மினிஸ்டர் நினச்சா கூட தடுக்க முடியாத ஒரு விஷயமா தங்கத்தோட விலை. இது வந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டு, பெரும் முதலீட்டாளர்களுடைய மார்க்கெட்டு. அப்படி இருக்கும் பட்சத்தில் யாராலுமே இதை தேக்க முடியாது, தடுக்க முடியாது, விலையை குறைக்க முடியாது. அது ஊரோட சேர்ந்து தான் நம்ம ஒத்து போகணும். எல்லோரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க, நம்ம இது வந்து நம்மளாம் நகை வாங்குறனால தான் விலை ஏறிக்கிட்டு இருக்கு. அதுவும் கிடையாது. நம்ம வாங்குறது ஒரு பார்ட்டு. நகையை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஆங்கிளில் பார் பாரா அப்படி அந்த லெவலில் இன்வெஸ்ட் பண்ணி ஒவ்வொருத்தரும் இருக்கானுங்க மேலை நாடுகளில். அதெல்லாமே முக்கிய காரணங்களே தவிர, இதனால தான் இதுவும் ஒரு காரணம். ஒரு பத்து பர்சன்ட் காரணம் இதுவாக இருக்கும். மீதி தொண்ணூறு சதவீதம் பெரும் முதலீட்டாளர்கள் அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கோல்ட்லேயே உள்ளதுனால தான் இந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு.
ஓகே சார், இப்போ தங்கம் வந்து குறையுமா? இல்ல அடுத்தடுத்து தங்கம் உற்பத்திக்கு என்னென்ன இருக்கு அப்படின்றது நிறைய விஷயம் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப thank you sir.
நன்றி.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.